ஒரே ஒரு விஷயம் திருப்பி திருப்பி சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன். முப்பத்தொன்பது தொகுதியில ஒரு தொகுதி குறைஞ்சா கூட தேமுதிக அதுக்கு நாங்க ஒத்துழைக்க மாட்டோம். நிச்சயமாக மத்திய அரசை எதிர்த்து தேமுதிக எதிர்த்து போராடுவோம் அப்படிங்கிறது நான் எல்லா இடத்துலையும் பதிய வச்சிருக்கேன். இங்கேயும் அதை சொல்றேன்.
காலையில இருந்து சென்னையில காலமா வந்து திமுகவுடன் தேமுதிக வந்து ஒரு நிலைப்பாடாக சொல்லியிருக்காரு.
அது பத்திரிகைக்காரர்களை செய்யற விஷயம், அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. நாங்க எங்க கட்சி வளர்ச்சியை, எங்க கட்சி வேலையை மட்டும்தான் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க பத்திரிகைக்காரங்க எழுதுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
சென்னையில தொடர்ந்து எட்டு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா செயின்
ஆமா, எல்லா இடமும், சென்னை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க அது நடந்துக்கிட்டு தான் இருக்குங்க. நிச்சயமாக அது வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம், தடுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்பதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. சரிங்களா? சந்தோஷம். நீங்க என்னோட வாங்க கோவிலுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
இன்னும் அங்க எல்லா நலத்திட்ட உதவிகள்லாம் இருக்கு, அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களையும் பாக்குறேன். நீங்களும் வந்து வாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யாரோட கூட்டணி?
நன்றி நன்றி. ராஜா இல்ல,
எச் ராஜா வந்து ஆணவ படுகொலைக்கு வந்து காரணம் வந்து இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது நீங்க அது எச் ராஜா கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும். இன்னொருத்தர் சொல்ற கருத்துக்கு வந்து என்கிட்ட நீங்க பதில் கேட்க கூடாது. எங்க கருத்து, எங்க தேமுதிக கருத்துக்கு கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி களத்துல தேமுதிக.
இருபத்தாறு வரும்போது நாங்க சொல்றோங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, பொறுத்திருங்கள். அதற்கான நேரம் வரும்பொழுது நிச்சயமாக உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக நாங்க சொல்வோம்.
அதிமுகவுடன் கூட்டணி நிலைப்பாடு மாநிலவை தராதல.
பல வாட்டி பல பல தடவை சொல்லியாச்சுங்க.